நாங்க வந்து நூறுக்கு போன் பண்ணோம். ஆனா இன்னொரு இடத்துல சொல்றாரு, நான் சிவபெருமான் கிட்ட புகார் கொடுக்குறேன்.
ஆண்டவன் எல்லாத்தையும் பாக்குறான் எல்லாத்தையும் பாக்குறான்றாங்க. இவங்க பண்ற அயோக்கியத்தனத்தெல்லாம் சிசிடிவி தான் பாக்குது.
இல்ல, பாகிஸ்தானை துண்டாடணும்னு ரேவந்த் ரெட்டி பேசுறாரு, அண்டை மாநில முதலமைச்சர். நம்ம முதலமைச்சர் என்ன பேசுறாரு?
எதுக்குங்க பேசணும்? நீ காங்கிரஸ் இருந்தப்போ ஃபுல்லா பாகிஸ்தானை தான் திட்டிட்டு இருந்துச்சு. ஆஹ் கண்ணாடியை திருப்பிட்டா ஆட்டோ ஓடிரும். நீங்க தானடா பரப்புனீங்க, நீங்க தானே பரப்புனீங்க.
இப்ப உங்களை மாதிரி பேசுறவங்க தான் சொல்றாரு நயினார் நாகேந்திரன், தேசத்துக்கு எதிராக பேசுறாங்க.
நாங்க நாங்க நீட்டுக்கு எக்ஸாம் எழுத வர்றவன இதை கழட்டு, ஜட்டியை கழட்டு, பிராவை கழட்டுன்னு இவ்வளவு அந்த மாணவர்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்களே, அங்க தீவிரவாதி இவ்வளவு தூரம் விட்டுருக்குற.
பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுவதில் என்ன பிரச்சனை?
யார் யாருங்க வெளியேத்துல பொய் சொல்றாங்க? படங்களே வெளியே வந்துச்சு, பொய் சொல்ற. நீ காட்டு, இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு காட்டு, பொய் சொல்றாரு.
நயினார் நாகேந்திரன் நேத்து பேசுனது, இல்ல பாகிஸ்தானியர்களே விரும்புறாங்க, இப்ப மோடி தான் எங்களை ஆளணும் அப்படின்னு பாகிஸ்தான்லயே வந்து குரல் வருது.
வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்காரு. ஏங்க, அதை விட பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய தண்டனையை யாராலும் கொடுக்க முடியாது.
இலையோட தாமரை மலரும்.
தமிழிசை எத்தனை வருஷமா இதை சொல்லிட்டு இருக்காங்க.
பாராட்டு விழா வச்சு விளம்பரம் தேடிக்கிறாரு ஸ்டாலின்
யோகி கூப்பிட்டு அரசு அலுவலகங்கள் எல்லாம் பெயிண்ட் வந்து சாணியை பெயிண்ட் அடிங்கன்னு சொல்லியிருக்கிறார். கேள்விப்பட்டீங்களா அந்த நியூஸை?
சொல்லியிருக்காரு.
அன்னைக்கு தான் நம்மளுடைய முதலமைச்சர் வந்து
அதுல அதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அது சாணி கலரா இல்ல சாணி?
சாணி சாணி கலர் என்ன, சாணி கலர் என்ன, வானவில் கலரா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க பேச்சாளர் எழுத்தாளர் திரு don ashok அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமாக சைவ சித்தாந்த மாநாடு நடந்துச்சு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில். அதை தருமபுரம் ஆதீனம் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்தினாங்க. அதில் மதுரை ஆதீனம் ஒரு அதிர்ச்சிக்குரிய தகவலை சொன்னார். என்ன கொலை பண்ண முயற்சி பண்ணுறாங்க, முயற்சி பண்ணாங்க, நான் உயிர் தப்பியதே சிவபெருமானோட அருளால் தான் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை போலீஸ் வெளியிட்டிருந்தாங்க. அதில் இவருடைய கார் வந்து அதிவேகமாக போயிருக்கு, தவறு வந்து ஆதீனம் டிரைவர் மேலே தான் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வழக்கு பதிவுலாம் செய்யப்பட்டிருக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க, அவரை யாரோ விரட்டிக்கிட்டு வந்தாங்க, அதனால தான் அந்த கார் வந்து வேகமாக போயிருக்கு, அவர் சொல்கிறத ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல தவறான தகவல்ங்கிறது ரொம்ப பூசி முழுகின ஒரு வார்த்தை, பொய், பச்சை பொய். முதல்ல பேசிக்காக ஒன்று கேட்குறேன், ஃபார்ச்சுனரில் போகிற எவனையாவது பலினோவை வச்சு தூக்க முடியுமா? இது இது ஏதாவது இது இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாரு, பாகிஸ்தான் வரைக்கும் சம்பந்தம் இவரை வந்து பாகிஸ்தான்காரங்க மதுரை அது ஏங்க, அதாவது விஜயகாந்த் படத்தில் கூட நம்ம இவ்வளோ கேவலமாக லாஜிக் இல்லாமல் நம்ம பல இந்த பாகிஸ்தான் தீவிரவாதி வச்சு எடுப்பார். அப்போ கூட இந்த மாதிரி பார்த்ததில்ல. பச்சையான பொய்.
எனக்கு என்ன ஆதீனமோ, அந்த ஆதீனம் கூட இன்னொருத்தன் ஒருத்தன் அல்ல கை மாரி ஒருத்தன் இருந்தான். அ இந்து முன்னணியை சேர்ந்த ஒருத்தன். ஏன் நான் இன்னும் இன்விகுதி யூஸ் பண்றேன்னா, ஏன்னா அவன் சொன்ன பொய் அவ்வளோ கேவலமான ஒரு பொய். ரெண்டு பேர் தாடி வச்சிருந்தாங்க, குல்லா போட்டிருந்தாங்கன்றது எவ்வளவு விஷமத்தனமான ஒரு பிரச்சாரம் பாருங்க. இப்ப ஆதீனமும் சொல்றாரு.
அந்த அந்த கருத்தை ஆதீனமே சொன்னாரு. அ.
இப்ப தமிழ்நாடுங்கிறதுனால நம்ம எல்லாம் ஏதாவது சிரிச்சுட்டு, என்னடா இப்படி இப்படா இப்படி பொய் சொல்றீங்கன்னா, அந்த சிசிடிவி வந்த உடனே தமிழ்நாட்டு மக்கள நம்ம வந்து நம்ப வைக்க முடியுது. அமைதியா கடந்து போகுது. நான் என்ன எனக்கு அந்த நியூஸ பார்க்கிறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது மாரி எவ்வளவு முறை வட இந்தியால இவங்க எல்லாம் பண்ணியிருப்பாய்ங்க. இந்த இந்து முன்னணிக்காரய்ங்க, இந்து இந்து முன்னணி இல்ல. அங்க இருக்கிற விஎச்பி, பஜ்ரங் தள், சாமியார்கள் எவ்வளவு அந்த மக்களை ஏமாத்திருப்பாங்க. எவ்வளவு பழிகள் வந்து இந்திய முஸ்லிம்கள் மேல போடப்பட்டிருக்கும். எவ்வளவு நீங்க அந்த சிசிடிவி பாருங்க. இன்னொன்னு அவன் பச்சையா ஒண்ணு சொல்றான். நிக்காம போயிட்டாங்கன்றான். அந்த பலினோக்காரன் என்ன எங்க இருந்துடா வந்தான்னு தெரியாம அதிர்ச்சியில நிக்கிறான். ரொம்ப நேரம் நிக்கிறான். கெட்ட வார்த்தை திட்டிருப்பாங்கன்னு வைங்க ஆதீனத்தை. ஆனா அதிர்ச்சியில நிக்கிறான். இவன் சு- கூச்சப்படாம சொல்றான், அவங்க நிக்கவே இல்லை, உடனே போயிட்டாங்க. இது எவ்வளவு
இல்ல, போலீஸோட தகவல் வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கு. நாங்க வந்து நூறுக்கு ஃபோன் பண்ணோம், கம்ப்ளைண்ட் எடுக்கல அப்படின்லாம் ஆதீனம் சொல்றாரு.
என்ன முன் ம்.
ஆனா இன்னொரு இடத்துல சொல்றாரு, நான் சிவபெருமான் கிட்ட புகார் கொடுக்குறேன் அப்படின்றாரு.
சிவபெருமான் கிட்ட அ குடுக்கலாம். யார்ட்ட வேணாலும் குடுக்கலாம். இப்ப தகவலு தக என்ன தகவல் சொன்னாங்க, இன்ஃபர்மேஷன் சொன்னாங்கன்றதெல்லாம் அடுத்து. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ பார்த்தா யாருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லன்னா எவ்வளவு பொய்கள நம்ம எவ்வளவு பொய்கள சிசிடிவி ஃபுட்டேஜ வச்சு முறியடிச்சுட்டு இருக்கோம் பாருங்க. அது மட்டும் இல்லன்னா என்ன இவங்க என்ன நெனைச்சிட்டாங்க? சிசிடிவியே இல்லன்னு நெனைச்சு வாழ்றாய்ங்களா? இவங்க என்ன இன்னொன்னு காமெடி கேளுங்க. ஆண்டவன் எல்லாத்தையும் பார்க்குறான், எல்லாத்தையும் பார்க்குறான்றாய்ங்க. இவங்க பண்ற அயோக்கியத்தனத்தெல்லாம் சிசிடிவி தான் பார்க்குது. உண்மையிலேயே நம்ம யாரையாவது கும்பிடணும்னா, இவங்ககிட்ட இருந்து நம்மள காப்பாத்துற சிசிடிவிய தான் அ கும்பிடணும். வேற இது ஒண்ணும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் இந்த அரசுக்கு சொல்ல விரும்புவது என்னன்னா, இவ்வளோ பெரிய ஒரு கம்யூனல் அ டென்ஷன உருவாக்குற அளவுக்கு ஒரு பொய்யை சொல்கிற ஆதீனத்தையும் சரி, இவனையும் சரி, அந்த கூட இருந்தவனையும் சரி, கண்டிப்பா தூக்கி உள்ள வைக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. அத கண்டிப்பா தமிழக அரசு செய்யணும்.
இல்ல, அந்த அ, தாடி வச்சுக்கிட்டு தொப்பி வச்சுக்கிட்டுன்ற அந்த விஷயம் தான் ரொம்ப சர்ச்சையா அதிர்ச்சியா இருந்துச்சு அவங்க சொல்லும் போது. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அவங்களுடைய நோக்கம். அந்த ஒட்டுமொத்த க இதுலயே ஏமே என்ன வந்து கொலை பண்ண வந்தாங்க, பாகிஸ்தான் சதி அதெல்லாம் மீறி, இப்படி சொ இப்படி சொன்னா இங்க இருக்கிற இந்துத்துவ அமைப்புகள்லாம் நம்மள பார்ப்பாங்க. நமக்கு வந்து கவனம் கிடைக்கும். நம்ம வந்து இந்துக்கள் இவங்களோட சேர்ந்துக்கலான்ற ஆதீனத்தின் ஒரு கவன ஈர்ப்பு பொய்யா தான் இத நான் பார்க்கிறேன். கவன ஈர்ப்பு நானும் உங்க ஆளு தான்னு அவர் வந்து அ வெளிப்படையாக அறிவிக்கிறார். அந்த அறிவிப்பின் ஒரு அ வெளிப்பாடு தான் தமிழிசைலாம் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. அந்த கரெக்ட்டா அந்த கூட்டத்திட்ட நானும் உங்க ஆளு தான்னு அந்த இந்த குரங்குகள் வந்து மரத்து மேல உட்கார்ந்து கத்தும். நானும் உங்க ஆளு தான்னோனே எல்லா குரங்கும் அங்கே போயிரும். அது மாதிரி இவர் ஒரு பொய், அ இஸ்லாமியர்களை வச்சு ஒரு பொய் சொன்ன உடனே எல்லா குரங்குகள்ட்ட இருந்தும் சப்போர்ட் வருது. இதுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
இல்ல, ஆனா அவரு ம- பிரதமர் மோடியை புகழறாரு, கவர்னரை ரொம்ப புகழறாரு அந்த மேடையிலேயே. அப்ப அதெல்லாம் மீறி இது இது சொல்ல வேண்டிய அவசியம்.
இல்ல, இது தமிழ் மடங்கள் வந்து ஒரு காலத்துல அ ஒன்றிய அரசு இந்தி திணிப்பை எதிர்த்துலாம் செயல்பட்டுருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு அ இந்துத்துவ கைப்பாவையாக கேவலமாக, சங்கர மடங்களை விட கேவலமாக ஒரு அடியாள் மடங்களாக ஆயிட்டாங்கன்றது தான் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கிறது.
இதற்கு முன்பாக இருந்த அருணகிரிநாதர் அவரு அ, அ.
அவர் கடைசி காலத்துல ஆரம்பத்துல அவர் எவ்வளவோ நீங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆரம்பத்துல அவர் எவ்வளவோ இதா இருந்தாரு. போக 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 ஈழ பிரச்சனையெல்லாம் பெருசா குரல் கொடுத்திருக்கிறாரு ஆரம்பத்துல. போக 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 நித்யானந்தா கூட சேர்ந்து இந்த இதுக்கு இது கழுதை தேஞ்சு கட்டெறும்பான கதை மாதிரி அது நாசமா போச்சு. அதனுடைய நீட்சியாக தான் இப்ப இவரை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நித்யானந்த இடத்துக்கு தான் இவர் வந்திருக்காரு. அ.
ஆமா, நித்யானந்தா இடத்துக்கு தான் அவர் வந்திருக்காரு. அப்ப எப்படி இருக்கும்? அதுதான் நம்ம ஆனால் இவர்கள் மேல சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, ஆனா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு டென்ஷன் இருக்கு. ஒரு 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 பதட்டமான சூழ்நிலை இருக்கு அப்படின்றது. இப்ப நேத்து கூட புதுக்கோட்டையில ஒரு அ, இரு தரப்பினர் மோதல் இல்ல, அது தனிப்பட்ட முறையிலான மோதல் தான் அப்படின்ற மாதிரி ஆனா போலீஸ் செய்தி சொல்றாங்க. ஆனா அங்க ரெண்டு ஜாதிக்குள்ள ஒரு மோதல் நடக்குதுன்ற மாதிரி செய்திகள் வருது. ஜே பி நட்டா அவருடைய வாகனம் வந்து திடீர்னு நின்றுச்சு, அவர் வேற வாகனத்துல மாறி போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு. இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற விஷயம் தானே தெரியுது.
நீங்க நான் ஒரு விஷயம் சொல்றேன். ரெண்டு ஒரு ஒப்பீடு சொல்றேன். நேத்து ஃபுல்லா வட இந்திய சேனல்கள்ல பிரேக்கிங் நியூஸ் என்ன தெரியுமா? ஆ, பிரதமர் மோடி வீட்டிலிருந்து பிரதமர் அலுவ அலு அலுவலகத்துக்கு கிளம்பினார். இது வந்து பிரேக்கிங் நியூஸ்னு போட்டிருக்காங்க. உண்மையிலேயே பிரேக்கிங் நியூஸ்னு பிஎம் கோஸ் டு பிஎம்ஓ இதை வந்து பிரேக்கிங் நியூஸ்னு போட்டிருக்காங்க. எந்த செய்தியவும் எப்படி நம்ம ஒண்ணுமே இல்லாத நான் இப்ப நான் ஆஃபீஸ் போறேன்.
இல்ல, டெல்லியில் பாதுகாப்பு அதிகரிச்சிருக்கிறாங்க.
இல்ல ஏங்க.
பன்னெண்டு நா பன்னெண்டாவது நாளா வந்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி. என்ன என்ன கொடுத்துட்டு இருக்காங்க?
அந்த சூழல்ல பிரதமர் போறாரு.
என்ன கொடுத்துட்டு இருக்காங்க? என்ன கொடுத்துட்டு இருந்தாங்க? வ- தீவிரவாத தாக்குதல் நடந்து அடுத்த நாள் பீகார் எலெக்ஷன் ரேலியில தானே இருந்தாரு. எலெக்ஷன் ரேலியில தானே இருந்தாரு.
இல்ல, அந்- இந்த சூழல்ல பிரதமர் அலுவலகத்துக்கு போறாரு.
நிதிஷும் அவரும் பல்ல காட்டிட்டு தானே இருந்தாங்க. நீங்களும் நானும் பல்ல காட்டுவோம். பக்கத்து வீட்டுல ஒரு இலை விழுந்தா நீங்களும் நானும் பல்ல காட்டிட்டு இருப்போமா அடுத்த நாள்? உண்மையிலேயே கேட்கிறேன், சீரியஸா ஒரு சாதாரண மனிதனாகவே நம்ம பண்ண மாட்டோம். நம்ம வீட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நீ முதல்ல அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் வரல, நீ பீகார்ல உட்காந்து எலெக்ஷன் ரேலியில பேசிட்டு இருக்கிற, அப்புறம் என்ன உனக்கு என்ன பில்டப்? நீங்க இதே போல இந்த தமிழ்நாட்டில் ஒரு பதட்டமான நிலை இல்லை. ஆனால் பதட்டமான நிலை இருப்பது போல காட்டுவதற்கு ஊடகங்களும் இவங்களும் தொடர்ந்து இந்த பாஜக காரங்களும் தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுல நீங்க ஒன்றும் இல்லை. நான் கூட அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தேன். ஒன்றிய அரசினுடைய உத்தரவின் பேர்ல பாகிஸ்தான்காரங்களெல்லாம் வெளியேற்றுறாங்க, இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தான்காரங்க. பாகிஸ்தான்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வர்ற நிறைய பேர்ல கிட்டத்தட்ட நூறு சதவீதம் பேர் வந்து மெடிக்கல் டூரிசம்ல வராங்க. அதாவது சென்னை வந்து மருத்துவத்தின் தலைநகராக இருப்பதனால மருத்துவத்துக்கு வராங்க. அவங்களையும் இந்த இதுல வந்து குழந்தைகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுவது ஒன்றிய அரசு கட்டுப்பட்டு தான் நம்ம பண்றோம். தமிழ்நாடு காவல்துறை தான் பண்ணுது. ஆனாலும் இது வந்து மனிதாபிமானமற்ற செயலா நம்ம பார்க்கிறோம்.
இல்ல அதை சரியா பண்ணல ஸ்டாலின் பின்
அதை சரியா ஆ அங்க அங்கதான் நான் வரேன் அங்கதான் நான் வரேன். அதை சரியா பண்ணலன்னு சொல்ற அளவுக்கு இங்க ஒரு கேவலமான பாஜக ஒரு, அதாவது என்னன்னா என்னமாவது ஒரு குறை, என்னமாவது ஒண்ணு தமிழ்நாடு அரசு மேல தொடர்ந்து வச்சுட்டு
இல்ல பாகிஸ்தானை துண்டாடணும்னு ரேவந்த் ரெட்டி பேசுறாரு, அண்டை மாநில முதலமைச்சர்.
ம்
நம்ம முதலமைச்சர் என்ன பேசுறாரு?
எதுக்குங்க பேசணும்? நாங்க எதுக்குங்க பேசணும்? நாங்க எதுக்கு பேசணும்? பாகிஸ்தானத்தை நீ என்ன பண்ற? நீ காங்கிரஸ் இருந்தப்போ ஃபுல்லா பாகிஸ்தானை தான் திட்டிட்டு இருந்தியா?
பிரதமர் கூட உறுதுணையா இருப்போம்னு தேவகவுடா பேசியிருக்காரு.
நான் நான் இல்ல இல்ல அதெல்லாம் இப்ப இருக்கிற சசி தரூர் கூட அதான் சொல்றாரு.
இப்ப
நீங்க வந்து தடுக்கப்பட்ட தீவிரவாத தாக்கல் எத்தனை எத்தனையோ இருக்கும், தடுக்கப்படாததான் நமக்கு தெரியும். நம்ம அதை பேச ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கு. நான் அதெல்லாம் பேசல. இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க, சசி தரூர், தேவகவுடா, இவங்களை விட்டுருங்க. நான் பாஜக கிட்ட வைக்கிற கேள்வி என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்ப பாகிஸ்தான் இதே மாதிரி தாக்குதல் பண்ணாங்க இல்ல, தீவிரவாத தாக்குதல் பண்ணப்ப நீ பாகிஸ்தானை திட்டினியா, மன்மோகன் சிங்கை திட்டினியா? சிம்பிளான கேள்வி. யாரை திட்டின? மன்மோகன் சிங் அன்னைக்கே மலையோட வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் பத்திரிகையாளரை சந்திச்சாரா? மோடி இது மோடி இது வரைக்கும் சந்திச்சிருக்கிறாரா? நீ யாரை எதிர்த்து கேள்வி கேட்கணும்? அமித்ஷாவை எதிர்த்து கேள்வி. யார் அந்த காஷ்மீருக்கு பாதுகாப்புக்கு பொறுப்பு? காஷ்மீர்ல நிலம் வாங்கலாம், வாங்க வாங்க வீடு வாங்கலாம்னு தினமலர்ல தலைப்பு செய்தி போட்டான்ல, த்ரீ செவன்ட்டி ரிமூவ் பண்றப்ப. இன்னைக்கு போய் பாப்பா ரொம்ப பாதுகாப்பான தானே, கொடைக்கானல் மாதிரி ஆயிடுச்சு, ஊட்டி மாதிரி ஆயிடுச்சு, இன்னைக்கு அத்தனை பேரை கொண்டிருக்காங்க. இப்ப இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பேற்க வேண்டியது? முன்னூத்தி எழுபதை நீக்கிட்டா தீவிர, அதாவது கண்ணாடியை திருப்பிட்டா ஆட்டோ ஓடிரும். நீங்க தானடா பரப்புனீங்க, நீங்க தானே பரப்புனீங்க.
இப்ப உங்களை மாதிரி பேசுறவங்க தான் சொல்றாரு நயினார் நாகேந்திரன், தேசத்துக்கு எதிராக பேசுறாங்க,
நாங்க நாங்க நீ வந்து அதாவது உண்மையான நோய், நாங்க எங்களுடைய வாட்ச்மேனுக்கு எதிராக பேசுறோம்.
பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறாங்க.
எங்களை பாதுகாக்க வேண்டிய வாட்ச்மேன், டேய் நீ தூங்கிட்டு என்னடா திருடனையே குறை சொல்றா, திருட மேல தப்பு தான்டா, நீ தூங்கிட்டியே, உன்னை யாரு வேலையை இருந்து மாத்துறது?
இல்ல சில சம்பவங்கள் அதையும் மீறி நடக்குதானே செய்யுது.
என்னங்க, நான் அதெல்லாம் நடக்கட்டுங்க, நடக்கிறது பொறுப்பேத்துக்க, பொறுப்பேத்துக்க, பொறுப்பேத்துக்க.
இல்ல இப்ப இங்க இங்க நடக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து நீங்க சொல்றீங்களா இங்கொன்றும் அங்கொன்றும் சம்பவங்கள் நடக்குதுன்னு?
நான் ஒரு சிம்பிளா, யாருங்க ரெஸ்பான்சிபிலிட்டி? அதுக்கு யாரு ரெஸ்பான்சிபிலிட்டி? இந்தியா யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? சரி, இந்தியா விடுங்க, காஷ்மீர் யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு? காஷ்மீர் போலீஸ் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? அங்க இருக்கிற டூரிஸ்ட், அங்கே வந்து பலியான டூரிஸ்ட் ஃபுல்லா மீடியா கேட்காத எல்லா கேள்வியும் அந்த சின்ன பையன் கேட்டான்ல, ரெண்டாயிரம் பேர் நாங்க அங்க இருக்கோம், போலீஸே இல்லைங்க கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கேட்டான்ல. அவன் எல்லையில இருந்து அவ்வளவு தூரம் நீட்டுக்கு எக்ஸாம் எழுத வர்றவன இதை கழட்டு, ஜட்டியை கழட்டு, பிராவை கழட்டுன்னு இவ்வளவு அந்த மாணவர்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்களே, அங்க தீவிரவாதி இவ்வளவு தூரம் விட்டுருக்குற, இது என்ன நீட் எழுத போறவன் தான் பயங்கரவாதி? இது என்ன? இது இங்க நடப்பது பேர் கவர்மெண்டா? இதுல ஏதாவது நியாயம் இருக்கா? நீட்டுக்கு பட்டன் அதிகமா இருக்கு, சுடிதார்ல பட்டன் அதிகமா இருக்குன்னு ஒரு பொண்ணை போய் ட்ரெஸ் மாத்திட்டு வர சொல்றாங்க. எதுக்குங்க? தோடு மூக்குத்திலையும் பிட்டு வைக்க முடியுமா? நம் சி நம்மளும் எக்ஸாம்லாம் எழுதியிருப்போம்ல, பிட்டு எங்கெங்க வைக்க முடியும்?
தோடு மூக்குத்திக்குள்ள பிட்டு வைப்பீங்களா? ஏங்க நீ பூணுல தான் அதுக்கு தான் போராட்டம் பண்ணி உடனே அலோவ் பண்ணிட்டீங்களே.
இல்ல பூ பூணூலே கழட்டி வைக்கிறாங்க.
நீங்க தாலியை கழட்ட சொல்லுவீங்க, எங்க பொம்பளைங்களோட தாலியை கழட்ட சொல்லுவீங்க, ட்ரெஸ்ஸை மாத்த சொல்லுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. பூணுல கழட்டின உடனே பிராமணர் சமூகம் போராட்டம் பண்ணுச்சுன்னு அலோவ் பண்ணிட்டீங்கல்ல.
இந்துக்களுக்கு விரோதமா.
ஆஹ் அது பிராமணர்களுக்கு தான், அது இந்துக்களுக்கு விரோதம் தான். இன்னைக்கு கேஸ்ட் சென்சஸ் எடுத்தா அது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு, பிராமணர்களுக்கு இல்லையா, ஜி ஜென்ரல் கேட்டகரிக்கு எதிரான ஒரு விஷயம். இது வந்து மிகவும் அயோக்கியத்தனமான ஒரு அரசு நடந்துட்டு இருக்குது. அதுலேயும் தமிழ்நாடு பாஜக எதை தின்னா பித்தம் தெளின்னு ரொம்ப கேவலமாக தமிழ்நாட்டு விரோதமா, தமிழர்கள் யாரும் இந்திய விரோதமா நடக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா நீங்க ஒவ்வொரு வாரிலையும் பாருங்க, அது சீனா போராகட்டும், கார்கில் போராகட்டும், தமிழர்கள் தமிழ்நாட்டு அரசினுடைய பங்கு நிதி நிதி பங்காகட்டும், தார்மீக ஆதரவாகட்டும் அவ்வளவு இருந்திருக்குது. இன்னைக்கு தமிழ்நாடோ தமிழ்நாடு அரசோ இந்தியாவுக்கு எதிராக செயல்படவில்லை. ஆனால் பாஜக முழுக்க முழுக்க இந்தியர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிராக, தமிழ்நாடு மக்களுக்கும் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எந்த இதுவும் இல்லை. அதுல ஆதீனத்திலிருந்து நயினார் நாகேந்திரன் வரைக்கும், தமிழிசை வரைக்கும் அவ்வளவு பேரும் தமிழர்களை கேவலப்படுத்துகிறார்கள், தமிழ்நாட்டை கேவலப்படுத்துகிறார்கள்.
இல்ல ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில பாகிஸ்தானர் பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுவதில் என்ன பிரச்சனை?
யார் யாருங்க வெளியேத்துல பொய் சொல்றாங்க? நான் தான் நான் வந்து நான் தமிழ்நாடு அரசையே நான் வந்து ஏன் இப்படி பண்றீங்கன்னு நான் கேட்டிருக்கேங்க.
இல்ல மருத்துவமனையில இருக்காங்க அப்படின்னு பேசுறாங்க பல பேரு.
தான் மருத்துவமனையில இருந்து ஏங்க படங்களே வெளியே வந்துச்சு, பொய் சொல்ற நீ காட்டு, இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு காட்டு, பொய் சொல்றாரு நயினா நாகேந்திரனுக்கு பொய் சொல்ல தெரியுமா?
நயினார் நாகேந்திரன் நேத்து பேசுனது. இல்ல பிரபாகரனோட தாயார் வந்தாங்க, அவங்களே திருப்பி அனுப்பியவங்க தான் இவங்க.
முதல்ல அது யாரு விசாவை இது பண்ணி விட்டா? விசாவை பிளாக் லிஸ்ட் பண்ணது யாரு? ஜெயலலிதா தான் அது பண்றாங்க. அது வந்தது. இது இதுக்கு நம்ம எத்தனை முறை விளக்கம் கொடுத்த, நீ எங்க என்ன பச்சையா பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க? போட்டோ வருது, மருத்துவமனையில் இருக்கிற பாகிஸ்தானியர் பாகிஸ்தான் நோயாளிகளை காவல்துறை வெளியேற்றது ஒன்றிய அரசினுடைய இது இதன் பேர்ல. நீ என்ன பொய் சொல்லிட்டு இருக்கிற? நான் என்ன கேட்கிறேன், முதல்ல எதுக்கு இங்க போராட்டம் பண்ற? பாஜக தமிழ்நாட்டுல யாரை எதிர்த்து போராட்டம் பண்ற?
ஏன் பாகிஸ்தானை கண்டிக்க கூடாதா? பாகிஸ்தானை கண்டிச்சு போராட்டம் பண்றேன்.
பாகிஸ்தானை கண்டிச்சு நீ போராட்டம் பண்ணுவியா? உன்கிட்ட அதிகாரம் இருக்குல்ல, உன்கிட்ட அதிகாரம் இருக்குல்ல, பார்த்தா ஏமாத்துற, நாங்க தண்ணியை நிறுத்திட்டோம்னு. தண்ணியை எப்படி நிறுத்த முடியும்? இங்க டேமே இல்லை.
இல்ல நீங்க பாகிஸ்தானை கண்டிச்சு போராட்டம் பண்ணா அதுல கலந்துக்குவீங்கல்ல?
பாகிஸ்தான், நான் பாகிஸ்தானை கண்டிச்சு போராட்டம் எதுக்குங்க பண்ணணும்? இப்ப காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி இருக்கு, காங்கிரஸ் எதிர்த்து போராட்டம் பண்ணலாம், காங்கிரஸ் வந்து நம்மளை பாதுகாக்க தவறிச்சுன்னு நம்ம தேர்ந்தெடுத்த அரசு. பாகிஸ்தான் இன்னொரு நாடு, நீ அதான் பாரு, உன்னுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்காரு.
பாகிஸ்தானியர்களே விரும்புறாங்க இப்ப மோடி தான் எங்களை ஆளணும் அப்படின்னு பாகிஸ்தான்லயே வந்து குரல் வருது.
ஏங்க, அதை விட பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய தண்டனையை யாராலும் கொடுக்க முடியாது. நான் கூட அதான் சொல்லியிருந்தேன். மோடி கூட என்ன சொன்னாரு, கற்பனையில் எட்ட முடியாத அளவுக்கு தண்டனை கொடுக்கும். அது எப்படின்னா என்ன தண்டனை? மோடியினோட ஆட்சி தான். அதுதான் பாகிஸ்தானுக்கு தான் நடக்கணும்னா அதை விட ஒரு தண்டனை கொடுக்க முடியாது. அதுக்கு நான் முழு ஆதரவு தரேன். மோடி போய் பாகிஸ்தானுக்கு பிரதமராக பதவி ஏற்பதை விட பாகிஸ்தானுக்கு பெரிய தண்டனை இருக்காது. நான் ஆதரவு தான் கொடுக்குறேன். நீ அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா நான் நிச்சயம் ஆதரவு கொடுக்குறேன். நிர்மலா சீதாராமனை பாகிஸ்தானுக்கு நிதி அமைச்சராக்குங்க, அமித்ஷா உள்துறை அமைச்சராக்குங்க, நான் ஆதரவு கொடுக்குறேன். நீ வந்து இப்போ எதற்குமே பொறுப்பெடுத்துக்காம பயங்கரவாத தாக்குதல் நடத்தின அடுத்த நாள் நீ எலெக்ஷன் ரேலியில போய் சுத்திட்டு இருக்கேன்னா, நீ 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 வந்து பாகிஸ்தானை கண்டிச்சோ இல்ல தமிழ்நாடு அரசு ஒழுங்கா சொல்லலாமா?
இல்ல முப்படை தளபதிகளோட பேசுறாரு, அடுத்த கட்ட நடவடிக்கை பத்தி பேசுறாங்க.
ஏன் ரீல்ஸ் தாங்க வருது. நேத்து ஒருத்தர் ரீல்ஸ் போட்டிருக்காரு பாத்தீங்களா? பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சன் காஷ்மீர்ல போய் அங்க இருக்கிற நாலு இதோட போய் ஐஸ்ல எல்லாம் நடந்து ரீல்ஸ் பாட்டு. இவங்க இவங்க இது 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 வந்து கவர்மெண்ட்டே கிடையாது. இது வந்து ஒரு ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு மக்களை ஏமாத்தி நேத்துல இருந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க டூரிசம், காஷ்மீர் டூரிசம் திருப்பி இங்க வாங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்குன்னு. இப்படிதான் ஏற்கனவே கூப்பிட்டு இப்போ எந்த பாதுகாப்பும் பண்ணாம ரெண்டாயிரம் பேர் அல்லல்ல விட்டாங்க. இது இந்த அரசை. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும், இந்திய இந்திய ஊடகங்கள் இந்திய அரசை பார்த்து கேட்காத எல்லா கேள்வியிலையும் அந்த டூரிசம் அப்ப பயங்கரவாதிகளிடம் உயிரிழந்தவர்களின் உ உறவினர்கள் அவ்வளவு பேர் கேட்டிருக்கிறாங்க. அது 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 அதை பார்த்தாவது இந்திய ஊடகங்களுக்கு கொஞ்சமாவது வெட்கம் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். வேற ஒன்றும்.
இல்ல இப்ப நயினார் நாகேந்திரன் நேத்தும் சொல்றாரு, அவங்க வந்து ஆடைகளை அவிழ்த்தாங்க, இந்துவா முஸ்லிமான்னு பார்த்துட்டு தான் சுட்டாங்க அப்படின்னு.
ஏங்க, பாஜக
ஆனா வீடியோக்கள்ல எங்க இருந்தோ சுடுறாங்க, விழுறாங்க, அதெல்லாம் நம்ம பாக்குறோம்.
பாஜகவினுடைய அடிப்படை அதானே. ஆதீனம் என்ன சொல்றாரு? ஆதீனம் என்ன சொல்றாரு? ஏன் பொய் சொல்றாரு? ஆதீனம் ஏன் பொய் சொல்ற சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்ப என் மேலேயோ உங்க மேலேயோ ஒரு கார் வருது, அது முஸ்லீம் காராவே இருக்கட்டும், செவன் எயிட் சிக்ஸ்னு முஸ்லீம், அது வந்து முஸ்லீம் நம்ம சொல்லுவோமா? எவனோ ஒருத்தன் நம்ம அதை எதா பார்ப்போம், டிரைவரு ரேஷ் டிரைவிங்கா பார்ப்போம்.
விபத்தாவே இருந்தா கூட.
ஆ விதபத்தாவே இருந்தா அவன் முஸ்லீமா கிறிஸ்டினான்னு பார்ப்போமா? அவன் ஒரு ரேஷ் டிரைவிங் பண்ணிட்டு வராமா, நீ அவன் குல்லா போட்டிருந்தான் தாடி. இதுதாங்க இவங்களுடைய இயக்க முறையே இதுதான். இவங்க இவங்களோட வாழ்வியலே இதுதான். நீ என்ன பண்ணாலும் முஸ்லீமை குறை சொல்லணும். என்ன இந்த தீவிரவாத தாக்குதலை கூட ம் எடுபடாது.
இல்ல இந்த அரசியல் இங்க எடுபடாதுன்னு சொல்ல வரீங்களா?
நீங்க வந்து இன்னும் இன்னும் அதிமுக சங்கிதான்.
அதிமுகவோட மெகா கூட்டணி அமைச்சிட்டாங்களே,
இன்னைக்கு ஆன்லைன்ல இருக்கிற அதிமுகல நிறைய பேர் பெரியாரை திட்டி, நேற்று பாக்குறேன், ஒரு அம்மா வந்து பெரியாரை திட்டி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க எக்ஸ் தளத்துல. பார்த்தா ஐடி விங்ல பொறுப்புல இருக்காங்க அதிமுக ஐடி விங். அது அதிமுக, அது அண்ணா திமுக இல்ல, அது அமித்ஷா திமுகவாகி எத்தனையோ நாள் ஆயிருச்சு. அது அடகு வச்சாச்சு, மொத்தமா அடகு போய் இந்த இது சொல்லுவார் தெரியுமா, இந்தி படிக்க அனுப்புவோம்னு சொல்லுவாங்க. அடகு வைக்கிறத கில்லில இந்தி படிக்க அனுப்புவோம், அது மாதிரி போய் இந்தி படிச்சு அது அமித்ஷா திமுக ஆயிருச்சு அங்கே போய். அதை வந்து விட்டுருங்க. இந்த மெகா கூட்டணியா எதுவோ, ஆனால் தமிழ்நாட்டுல இந்த அரசியலை இவர்கள் வந்து செய்ய நினைப்பது, அதனால இதுதான் இவர்கள் இங்க இருப்பது தான் தமிழ்நாட்டினுடைய பதட்டமான சூழ்நிலைன்னு நான் பார்க்கிறேன். வேற ஒண்ணும் நினைக்கிறேன்.
இலையோட தாமரை மலரும் அப்படின்னு தமிழிசை சொல்லியிருக்காங்க.
ம். தமிழிசை எத்தனை வருஷமா இதை சொல்லிட்டு இருக்காங்க. அது அது கிட்டத்தட்ட ஒரு காமெடியாவே ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு நம்ம பசங்க ரைமிங்கா வேற ஒண்ணு சொல்லுவாங்க.
அதை சொல்லாம அவங்க பேச்ச முடிக்கிறதே இல்லை இப்ப.
ம் அது அவங்களுடைய அவங்களுடைய ஒரு இதாயிருச்சு. இந்த வட இந்தியாவில எல்லாம் போலீஸ்காரங்க எல்லாம் ஜெய்ஹிந்த்னு சொல்லுவாங்க. நீங்க சீரீஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி தாமரை மலர் தாமரை மலர் அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்குது. இது இது எனக்கு இவர்களை முற்று முற்று முதலாக அதிமுகவையும் பாஜகவையும் அழித்தொழிக்கிற ஒரு தேர்தலாக தான் நான் அடுத்த தேர்தலை மக்கள் பார்ப்பாங்க.
சரி, தமிழிசை சொல்றதை விட்டுருங்க, எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல்ல, கூட்டணி அமைஞ்சனால ஸ்டாலினுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னு.
உனக்கு வெக்கமான வேணாமா?
வெட்கமானமே இல்லையா? நான் சீரியஸாகவே கேட்குறேன், வெட்கமானமே கிடையாது இந்த எடப்பாடிக்கு. நீ ஏதாவது ஒன்று, நான் என்ன சொல்கிறேன், நீ கூட்டணி வைக்கிறது கூட உன்னுடைய பொழைப்புக்கு வை, உன்னுடைய சம்மந்தியை காப்பாற்ற வை, இல்லை நீ வந்து ஈடிட்ட இருந்து தப்பிக்க கூட்டணி வை, என்னமோ ஒன்று வச்சுக்க, ஏதோ ஒன்று எங்களுக்காக செய்யுங்கன்னு சொல்லலாம்ல. ஏதோ ஒன்று தமிழ்நாட்டுக்கு இதை பண்ணீங்கன்னா தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். ஏதாவது ஒரு கண்டிஷன் எங்க சொல்லியிருக்காங்க?
அது சொல்லியிருக்காங்கல்ல. சொல்லு.
அமித்ஷாவே சொல்றாரு எந்த கண்டிஷனும் அதிமுக வைக்கல. அமித்ஷா சொல்லியிருக்காருங்க.
இல்ல இல்ல குறைந்தபட்ச செயல் திட்டம்லாம் சொல்லியிருக்காங்க.
ஏங்க அமித்ஷா சொன்னாரா இல்லையா?
எடப்பாடி சொல்றாருல.
அமித்ஷா என்ன சொன்னார்? எங்களிடம் அதிமுக எந்த கண்டிஷனும் வைக்கலன்னு சொன்னார்ல கூட்டணி அறிவிக்கிறப்பயே.
இல்ல அது அந்த டிமாண்ட்ஸ் வந்து உட்கட்சி பிரச்சனை, அந்த எந்த டிமாண்ட்ஸும் இல்ல அப்படின்றது தானே.
வேற என்ன வேற என்ன வச்சிருக்காங்க? நீட் எதிர்க்குன்னு வச்சிருக்காங்களா? என்ன குறைஞ்சபட்ச செயல் திட்டம் வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சப்ப திமுக போட்டுச்சு. என்னால சொல்ல முடியும். இதை பத்தி பேச, ராமர் கோயிலை பத்தி பேசக்கூடாது, காமன் சிவில் கோடை கொண்டு வரக்கூடாது. நாங்க பாஜகவுடைய என்ன இருக்கு?
இல்ல அப்படி குறைந்தபட்ச செயல் திட்டத்தோட பிஜேபி கூட திமுக கூட்டணி வைக்கிறப்ப அதே செயல் திட்டத்தோட அதிமுக வைக்கலாமே
ஆமா, என்ன வச்சிருக்க? நான் அதான் கேட்கிறேன். இல்ல என்ன வச்சிருக்க? நான் அதான் கேட்கிறேன். அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் காட்டு.
சொல்லுவாங்க. எலெக்ஷன் எலெக்ஷன் வரும்போது சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க? என்ன நீட் எடுன்னு சொல்ல போறீங்க? இதெல்லாம் நீங்க என்னங்க நீங்க தேர்தல் நீங்க கூட்டணி வைக்கிறப்ப உங்க மேல இவ்வளவு விமர்சனம் விமர்சனம் வருது, இவ்வளவு உங்களை கேவலப்படுத்தினா அதிமுக காரன் எல்லாம் கொதிச்சு போயிருக்கான். அப்ப நீங்க இதை சொல்லாம நாங்க தேர்தல் எப்ப சொல்லுவோம்னா என்ன அர்த்தம்?
இல்ல இது மகிழ்ச்சியோட அமைந்த கூட்டணின்றாரு, கொதிச்சு போயிருக்காங்கன்றீங்க.
அது ஆடு அதான் சொல்றேன்ல, எடப்பாடிக்கும் ஒரு கடைநிலை அதிமுக தொண்டனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. நீங்க அதிமுகன்றது முன்னாடி மாதிரி இல்லை. அது அது ஆஹ் நீங்க கடைக்கோடி தொண்டனை விடுங்க, ஜெயக்குமார் எவ்வளவு புலம்புனாரு. ஜெயக்குமாருக்கு இதுல சந்தோஷம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல அதிமுக முன்னாடி மாதிரி இல்லைன்னா இப்ப முன்னாடி இருந்த அதிமுக ஓகேவா உங்களுக்கு?
இவங்களாலதான் நீங்க அதோட கம்பேர் தானங்க பண்ணணும். பாலிடிக்ஸுங்கிறதே கம்பேரிசன் தானேங்க. இப்போ நீங்க ராமதாஸ் மேல ஒரு காலத்துல நமக்கு மிகப்பெரிய மரியாதை இருந்துச்சு, சின்ன பெரியாருன்னெலாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம ராமதாஸை சொல்ல முடியுமா? அதுக்காக அப்ப இருந்த ராமதாஸ் ராமதாஸ் ரொம்ப புனிதர்னு கிடையாது. ஒப்பீட்டு அளவுல பரவாயில்லன்னு நம்ம சொல்றோம். அது மாதிரி தான் ஒப்பீட்டளவு அந்த அம்மா கூட தான் கரை சேவைக்கெல்லாம் ஆள் அனுப்பிச்சிச்சு. ஆனால் குறைஞ்சபட்சம் அந்த அம்மாட்ட தமிழ்நாட்டு அரசியல்ல நீடிச்சிருக்கணும், நம்ம பேர் கெட்டு போயிடக்கூடாதுன்ற ஒரு குறைஞ்சபட்ச ஒரு இது இருந்துச்சு. அதனாலதான் திருப்பி வர்றப்ப மதமாற்ற தடை சட்டத்தை வாபஸ் வாங்கினது, இது எல்லாமே அந்த அம்மா பண்ணுச்சு. இவங்க வந்து அதை பற்றி கவலையே கிடையாது. இவர் தான் அழகா சொல்றாங்களே, இஸ்லாமிய இயக்கங்கள் நாங்க போறோம், ஏன்பா நம்ம அதை ஆதரிச்சு கையெழுத்து போட்டோமா எதிர்த்து கையெழுத்து போட்டோமான்னு எடப்பாடி கேட்கிறாருன்னு சொல்றாங்களே. இனி இந்த அளவு தான் அந்த இவருக்கு அறிவு, இவருக்கு இது, இவர் தன்னை தவிர வேற எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு மனிதராக தான் எடப்பாடி இருக்கிறாரு. ஜெயக்குமார் போன்ற அடிமட்ட தொண்டர்கள் அதுல பாதிக்கப்படுறதுதான் அதுல இருக்கிற காமெடி.
பாராட்டு விழா வச்சு விளம்பரம் தேடிக்கிறாரு ஸ்டாலின் அப்படின்னு சொல்றது எப்படி பாக்குறீங்க?
ஸ்டாலின் அவர்களுக்கு, முதல்வர் அவர்களுக்கு விளம்பரத்துக்கு பாராட்டு தேவையா? நான் ஒரே ஒரு உதாரணம், பாராட்டு விழா வச்சு தான் விளம்பரம் தேவையா அவருக்கு? சுப்ரீம் கோர்ட்டில் கவர்னருக்கு எதிராக வாங்கின ஒரு தீர்ப்பு பத்தாதா இந்தியா முழுக்க அவருடைய பேரை வந்து இது பண்ணுறதுக்கு? தன்னுடைய செயல்பாட்டால் இந்தியா முழுக்க தன்னை பேச வைத்து கொண்டிருப்பவர் அவர். அதுவும் அது அது அவருடைய நோக்கமும் கிடையாது. பாராட்டு விழாவில் அவர் என்ன பேசினார்ன்றது எவ்வளோ முக்கியம், எவ்வளவு தெளிவான கருத்துக்களை வச்சார். இன்னைக்கு நான் ரெண்டு இது ஒப்பீடு சொல்கிறேன். யோகி அங்கே இருக்கிற அதிகாரிகளை கூப்பிடுறாரு. ஒரே நாள் நடக்குதுன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள். யோகி கூப்பிட்டு அரசு அலுவலகங்கள் எல்லாம் பெயிண்ட் வந்து சாணியை பெயிண்ட் அடிங்கன்னு சொல்லியிருக்கிறார். கேள்விப்பட்டீங்களா அந்த நியூஸை?
சொல்லியிருக்காரு.
அன்னைக்கு தான் நம்மளுடைய அ முதலமைச்சர் வந்து அ.
இல்ல, அதுல அதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அது சாணி கலரா இல்ல சாணி
சாணி சாணி கலர் என்ன? சாணி கலர் என்ன? வானவில் கலரா? என்னங்க நீங்க சாணி கலர்னா அதை விட கேவலம் ஓரா சார்.
இல்ல அவர் ஹிந்தியில பேசுறாரு, அதனால
சாணி சாணி ஏதோ பூசணி. ஏன்னா இப்ப ரீசெண்டா ஒரு அம்மா ஏதோ ஒரு பிரின்சிபல் ரூம்ல அடிச்சு விட்டுச்சுல, சாணி சாணி போடுறாங்கன்னா சாணி அடிக்க சொல்லியிருக்கிறாரு.
காருக்கெல்லாம் சாணியை போட்டு வச்சிருந்தாங்க.
அதே நேரத்துல நம்மளுடைய முதலமைச்சர் அந்த கூட்டத்துல என்ன பேசுறாரு? சயின்டிபிக் டெம்பரை வந்து பள்ளி இதுல ஃபாலோ பண்ணணும், மூட நம்பிக்கைகளை பேசுகிற யாரையும் கூப்பிட்டு பேச வைக்கக்கூடாது, இதெல்லாம் இந்த அரசு சாதாரணமாக எடுத்துக்காதுன்னு சொல்லிட்டு ஆளுநரை பற்றியும் காட்டமாக பேசியிருக்கிறார். அந்த மக்களுக்கு, அந்த இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு மாநில சுயாட்சியை பற்றி ஒரு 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 ஷார்ட்டான வகுப்பை எடுத்துட்டு வந்திருக்கிறார். இதுல என்ன விளம்பரம்னு எனக்கு புரியலையே. நீங்க த தளபதிக்கு, தமிழ்நாட்டு முதல்வருக்கு பாராட்டு விழா வச்சு தான் விளம்பரம் தேட வேண்டிய அவசியம் இருக்கா? இன்னைக்கு அப்படி இருக்கா? கவர்னரை எதிர்த்து வாங்கின ஒரு தீர்ப்பு பத்தாதா? குடியரசுத் தலைவரையும் கவர்னரையும் அசைச்சு பார்த்தா அந்த தீர்ப்பு பத்தாதா? இன்னைக்கு டம்மி ஆகி உட்கார்ந்துருக்காரு இவங்க கவர்னர்.
மோடியை காமிச்சு கவர்னரை காமிச்சு பிஜேபி பின்னாடி திமுக ஒளிஞ்சுக்கிறாங்க, திமுக கூட்டணி ஒளிஞ்சுக்கிறாங்க.
இன்னைக்கு யார் எதிரி? இன்னைக்கு யார் எதிரி? இன்னைக்கு யார் எதிரி? சிபிஎஸ்சியில் கண்டிப்பாக பாஸ் ஆகணும். குழந்தை, என் புள்ள மூணாவது படிக்குது, அது நல்லா தான் படிக்கும், எல்லாத்துலேயும் பாஸ் தான் ஆகும். ஆனால் இந்த நியூஸை படிச்சு இந்த நியூஸே புரியல அந்த பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்களுக்கு, மூணாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு இது என்ன நியூஸ்னே புரியல. அதுங்க எல்லாம் பதட்டம். இப்படிப்பட்ட ஒரு குழந்தைகளை ஃபெயில் ஆக்கணும்னு ஒரு அரசு மா பெற்றோர்கள்ட்ட கையெழுத்து வாங்குதுன்னா அதை நிர்மலா எதுக்குங்க?
இல்ல அதுக்கப்புறம் மூணு மாசத்துலயே ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க, அதுலயே பாஸ் ஆயிடுவாங்க.
எதுக்கு நீ வந்து நீ வந்து தேர்தலில் நின்று தான் அமைச்சரானியா? இதை கேட்கறேன் நான், நிர்மலா சீதாராமன் கேட்கறேன், தேர்தலில் நின்று நீ அமைச்சரானியா நீ? ஓ ஜாதியை வச்சுதான் நீயும் ஜெய்சங்கர் அமைச்சராக இருக்கீங்க. ஏன் தமிழிசைக்கு கிடைக்காது, உனக்கு மற்றவங்களுக்கு கிடைக்காதெல்லாம் உனக்கு ஏன் கிடைக்குது? தமிழிசை ஏன் கவர்னரை ரிசைன் பண்ணிட்டு எலெக்ஷன்ல நிக்க வைக்கிற? தமிழிசையை டைரக்டா மத்திய அமைச்சராக்க வேண்டியதானே? அப்ப தமிழிசைக்கு கிடைக்காத ஏதோ ஒண்ணு நீ உனக்கு நீ தகுதியை பத்தி பேசலாமா? அந்த மாதிரி உட்காந்துட்டு ஒரு விஷயத்தை நன்றாக கற்க இன்னொரு வருஷம் உனக்கு என்ன தகுதி இருக்கு? நிர்மலா சீதாராமன் பேசலாமா? இன்னைக்கு ஒரு தரப்பை விட்டு வச்சிருக்கீங்களா? குழந்தைங்களை கூட விடுறது இல்லை. குழந்தைங்க கூட அதாவது தமிழ்நாடு ஒழுங்கா படிக்கக்கூடாது, தமிழ்நாடு முன்னேறக்கூடாது, தமிழ்நாடுக்கு தமிழ்நாடுக்கு ஃபண்டு தர நீங்க இந்த நீட்டு நீட்டு கெடுபிடிக்கல பாதி தாங்க கொடுத்துருக்காங்க.
கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி கொடுத்துட்டாங்களே.
எப்ப கேட்டு எப்பங்க கொடுக்குறாங்க? அதுலயும் பாதி தாங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எத்தனை வருஷமா அங்க கேட்டுட்டு இருக்கிறோம் நம்ம? நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கே நீ காசு கொடுக்க மாட்டேங்கிறன்னா நீ யாரு? நீ இந்தியா இது பண்ணாதான் இந்த காசு கொடுப்போம். நீ எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு எதிரி யாரு? தமிழ்நாட்டுக்கு நான் இதை இதை வந்து மாற்றாக கூட பரப்புவாங்க. ஆனா நான் ஒரே ஒரு விஷயம் லாஜிக்கலா பொறுமையா நான் மக்கள்கிட்ட ஒண்ணு முன் வைக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரி யாரு? பாகிஸ்தானா? பங்களாதேஷா? சைனாவா? இன்றைக்கு ஆங்கிலேயர்கள், முகாலயர்கள், மற்ற ஆட்சியாளர்கள்லாம் சொல்றாங்களே இவங்க, அவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு பண்ணாத ஒரு மிகப்பெரிய தீங்கை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்குது யார்? இம்பீரியாலிசம் பண்ணிட்டு இருக்குது யாரு?
அப்பெல்லாம் அடிமையா இருந்தோம் நம்ம, இப்பதான் பிரதமர் மோடி வந்திருக்காரு.
ஏன்னா இன்னைக்கு தான் அடிமையா இருக்கும், இன்னைக்கு தான் அடிமையா இருக்கும், இன்னைக்கு தான் வந்து இன்னைக்கு தான் ஜனநாயக அடிமைகளாக இருக்கும். அன்னைக்காவது சுதந்திர போராட்டம்னு நம்ம எங்க எங்க தலைவர் வெளிப்படையாக அறிவிச்சார். இது பாஜகவிற்கு ஒன்றிய அரசுக்கு எதிராக நடப்பது இரண்டாவது இரண்டாவது சுதந்திர போர்னு அறிவிச்சார். அது வந்து அவ்வளவு அருமையான ஒரு உதாரண வார்த்தை அது. இன்றைக்கு அவ்வளவு இம்பீரியாலிசமும் காலனி ஆதிக்கத்தையும் டெல்லி அரசு இன்னைக்கு இங்க பண்ணிட்டு இருக்குது. ஒரு ஓட்டு வாங்குறது இங்க துப்பு கிடையாது. அழகா கேட்கிறாரு, நாங்க மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி நாங்க கவர்மெண்ட்டுக்கு ஆட்சிக்கு வந்தா நீ உன் ஏஜென்ட்டை வச்சு விசி போடுவ, நீ எல்லாத்தையும் இது பண்ணுவேன்னா ஒன்றும் இல்லை. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இங்க எவ்வளவு அயோக்கியத்தனம் நடக்கு நடக்குது பாருங்க. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில திருவள்ளுவர் சிலை இருந்த இடத்துல சாணக்கியார் சாணக்கியர் சிலை இருக்கு. இதை விட அயோக்கியத்தனம் என்ன என்ன இருக்க முடியும்? நீங்க எப்படி நீ இதை இந்த இந்த கன்வர்ஷனுக்கு மட்டும்தான் ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வேற எந்த வேலையும் பார்க்கறது. இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரி பாஜக தான். நீ எப்ப பார்த்தாலும் பாஜக திட்டம்னு ஒருத்தர் சொன்னான்னா அவன் அயோக்கிய பையன். இன்றைக்கு அவ்வளவு தமிழ்நாட்டை எப்படியாவது பின்னோக்கி கொண்டு போகணும், நாசமாக. நிர்மலா சீதாராமன் வந்து உட்கார்ந்துட்டு பேசலாமா? எனக்கு அந்த பேட்டியை பார்த்துட்டு எனக்கு அவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு. மூணாவது படிக்கிற பிள்ளைங்களை ஃபெயில் ஆக்குன்னு நீ சொல்லிட்டு நீ இப்ப வந்து பேசுறிய தகுதியை பத்தி. உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன் கட்சிக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல இங்கே ஒரு மக்களாட்சி நடக்குது, மக்கள்லாம் தேர்ந்து போட்டோம். சரி, நீ நீ பெரிய தகுதி பத்தி பேசுறியே, நீட்டை ஒழிப்போம் தானே திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. அது நீட்டை ஒழிக்கும் தானே மக்கள் ஓட்டு போட்டாங்க. நீட்டை ஒழிக்க விடுறீங்களா நீங்க? எவ்வளவு தடை போட்டுட்டு இருக்கீங்க? குடியரசுத் தலைவரை வச்சு தடை, ஆளுநரை வச்சு தடை போட்டீங்க, குடியரசுத் தலைவரை தடை போட்டுருக்கீங்க.
நீட்டையும் ஒழிக்க முடியாது, திமுக ஆட்சியும் நீட்டிக்க முடியாது தமிழிசை சொல்றாங்கல்ல.
நாங்க சண்டை போ நாங்க அப்படிதான் சொல்லுவோம், அப்படிதான் அந்த அம்மா சொன்னோம். மக்கள் இதுதான் இவங்க வந்து தகுதியை பத்தி பேசுறதா? இதுதான் மக்களுடைய தீர்ப்பு என்ன? நீட்டை ஒழிப்பதுதானே தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு. இதையே எந்த மீடியாவும் தமிழிசையிட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க. அந்த அம்மாவுக்கு தான் அறிவே கிடையாது. நீங்க கேளுங்க, ஏமா தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு தானே நீட்டை ஒழிப்புன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே திமுக ஆட்சி வந்திருக்கு. அப்ப மக்களாட்சிங்கிறது எங்கெங்க நடக்குதுங்க? இது என்ன மக்களாட்சி?
பொய் சொல்லி வந்துட்டாங்க திமுக.
அது என்ன பொய் சொல்லி? உண்மைதான், நாங்க தான் அவங்க தீர்மானம் போட்டு அனுப்புறோம். இந்த ஆளுநரை வச்சு நாங்க எல்லா இதையும் மாத்திருக்கிறோம். எவ்வளவு சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஒரு நாள் இது நடக்கும், ஒரு நாள் கண்டிப்பா நீட்டையும் ஒழிப்போம். ஆனா அதுக்கு நீங்க எவ்வளவு தடை போட்டுட்டு இருக்கிறீங்க? உண்மையான எதிரி யாருன்னு மக்களுக்கு காட்ட வேணாமா? அப்புறம் பாஜக பின்னாடி ஒழிக்கிற பாஜக பாஜக பாஜகவை விட இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரி யாரு? இன்னைக்கு அதிமுக வேற இல்லை, பாஜக வேற இல்லைன்னு ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு நாங்க உண்மையான எதிரியை மக்களுக்கு காட்ட வேண்டிய தேவை இருக்குல்ல.
ரெண்டும் ஒண்ணுதான் சொல்றவங்களும் இருக்காங்கல்ல.
யாரு என்ன ரெண்டும்?
பாசிசம் பாயாசம்
அதாவது அவன் அவங்கள விட கேவலம். நான் அவங்கள பத்தி பேசுறதுக்கே நான் வரல. இந்த ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, ஒரு இங்கிலீஷில் ஒரு கோட் இருக்குது, the darkest places in hell is for neutral people who stand and இந்த ஒரு அது எனக்கு எக்ஸாக்டாக தெரில. வேடிக்கை அநியாயத்தை வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு தான் நரகத்தின் மிக இருண்ட பகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு ஒன்று இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது அதான் ஞாபகம் வரும்.
போட்டு பூத் கமிட்டி எல்லாம் போட்டாங்க.
நீ என்ன எதிரி பூத் கமிட்டி தான் தெரியுது, உன் லட்சணம் தெரியுது. கதவை திறந்தோன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு ஓடுற மாதிரி ஓடுறானே, எந்த ஆள் என்ன மேலேருந்து குரங்கு மாதிரி குதிக்கிறேன். அது ஒரு கட்சின்னு தயவு செஞ்சு பேசாதீங்க. நீங்கள் எலெக்ஷன் வரட்டும். நான் வந்து இவர்களோடெல்லாம் இந்த டிவி விவாதத்தெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப கேவலமாக. இதெல்லாம் ஒரு கட்சின்னு தமிழ்நாட்டில் இருந்தால் நேற்று ஒரு பொண்ணு, அவங்க ஏதோ ப பல வருஷம் உழைச்சி பல வருஷம் தொண்டாற்றி அவங்க ஏமாற்றப்பட்ட மாதிரி அதை எல்லா நியூஸ்லேயும் போட்டுட்டு இருக்கீங்க. தாவாக்காவிலிருந்து வைஷ்ணவி விலகல், யார் அந்த பொண்ணு? என்ன இது? இது இது வந்து ஒரு கட்சியா? அது எவனோ ஒருத்தன் நேற்று அழகாக சொல்லியிருந்தான், அது வந்து இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங், கட்சியே கிடையாது. நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தை அது. அது முழுக்க முழுக்க இன்ஃப்ளூயன்ஸ், இன்ஃப்ளூயன்சர்களால் இன்ஃப்ளூயன்சருக்காக இன்ஃப்ளூயன்சர்களே நடத்துகிற ஒரு கட்சி அது. நீங்கள் இதை வச்சுட்டுலாம் இப்போ பேசிட்டு
இல்ல அப்ப ஒரே ஒரே விஷயமா இப்ப நாங்க இருநூறுக்கு மேல ஜெயிப்போம், இருநூறு ஜெயிப்போம், அது அவ்வளவுதானா அது?
ஆமாம் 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 என்ன ஏன் அதில் என்ன தப்பு? ஜெயிப்போன்னு சொல்லக்கூடாதா? நாங்கள் நேற்று கட்சி ஆரம்பிச்சவெல்லாம் சிஎம் ஆவேன் முதல்வர் ஆவேன்னு பேசிட்டு இருக்கேன்.
இல்ல சொல்லலாம்.
அவன் அவன்கிட்ட போய் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் நாங்கள் ஏற்கனவே ஜெயிச்சவங்க தானே. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிக சீட்டு ஜெயிச்ச சாதனையை திமுக தானே நிகழ்த்தி இருந்துச்சு கலைஞர் ஆட்சியில். அதே தளபதி ஆட்சியில் முறியடிக்க போகிறோம். என்ன இப்போ பிரச்சனை? நாங்கள் பாஜக என்கிற தமிழ்நாட்டு எதிரிக்கு திமுக தான் தமிழ்நாட்டில் மிகவும் பலம் பொருந்திய ஹீரோன்றதை நாங்கள் நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது எங்களுக்கு சட்ட போராட்டத்திற்கு தார்மீகமாக உதவும். மீடியா இன்னைக்கு வந்து இன்றைக்கு யார் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் பாதுகாவலாக இருக்காங்கன்றது இந்திய இந்திய ஊடகங்கள் எல்லாத்துக்கும் தெரியுது. எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய தார்மீக பலத்தை கொடுக்குது. அதனால இங்கே வெற்றிங்கிறது திமுகவிற்கு மிக தேவையாக இருக்குது. திமுகவின் வெற்றி என்பது தமிழ்நாட்டின் உரிமைக்கு அத்தியாவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. இதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. நான் திமுகவின் வெற்றியை திமுகவின் நன்மையாக பார்க்கல, அது தமிழ்நாட்டின் நன்மையாக பார்க்கிறேன். பாஜகவின் அழிவாக பார்க்கிறேன், தமிழ்நாட்டு பாஜகவின் அழிவாக பார்க்கிறேன். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.